பிரிட்டிஷ் மக்கள் பல்லாண்டுகளாக கறியை நேசித்துள்ளனர். கறி பற்றி பெரும் கதைகளைச் சொல்லி தாமே இந்தியாவில் அறிமுகப்படுத்தியதாகவே சித்தரித்தனர். இதனால் சில தமிழர்களே சந்தேகமுறத் தொடங்கினர். கறி நம் பாரம்பரியம் இல்லையா என மயங்கினார்கள். இது வெறும் காலனித்துவ கால உணவா? ஆனால் கறி நெருக்கடி இந்த பொய்மைகளையும் மறைக்கப்பட்ட உண்மைகளையும் வெளிக்கொணர்ந்து விட்டது. இப்போது கறி ஒரு முட்டு சந்திக்குள் நிற்கிறது. இந்த நாட்டின் பிரியமான உணவாக விளங்கிய கறி அதன் உண்மையான தமிழ் பாரம்பரியத்தை நோக்கி மீட்கப்படுமா? அல்லது இந்த நாட்டின் சமையலறைகளிலிருந்தும் பெருந்தெருக்களிலிருந்தும் மறைந்து போய் மறக்கப்பட்ட வரலாற்றின் பக்கங்களுக்குள் புதைந்து விடுமா? தமிழர்கள் எழுந்து இந்த 3200 ஆண்டு பழமையான பாரம்பரியத்தை மீட்டெடுக்க தயங்கி நிற்கின்றனர் என்றால் இது நிகழும் வாய்ப்பு அதிகம்தான். இரண்டு தமிழர் நிலங்கள், வெவ்வேறு காலனி பேரரசுகளால் பாதிக்கப்பட்ட இரண்டு தனித்த வரலாறுகள். கரியின் உண்மை வரலாறு இந்த இரண்டு நிலங்களையும் இணைத்து மட்டுமே முழுமையாகத் தெரிய வரும்.